இந்த வீடியோவை கிளிக் பண்ண நீங்க எடுத்த முடிவு சாதாரண முடிவு கிடையாது நண்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து விட்டுச்சு. ஆனா கேள்வி இது இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்துச்சா? நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நுழைய தயாரா? பல பேர் கேலண்டரை சேஞ்ச் பண்ணுவாங்க, ஸ்டேட்டஸ் போடுவாங்க. ஆனா வாழ்க்கை அதே இடத்துல தான் நிக்கும். ஏன் தெரியுமா? வருஷம் மாறுனா போதாது, நம்ம முடிவு மாறணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருக்கும் எதிரியா வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு யாருக்கும் நண்பனாகத்தான் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்ல வருஷமா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நான் நல்லவனா மாறுறேனா? இதுதான் முக்கியம். வாழ்க்கை உங்களுக்கு எதையும் ஃபோர்ஸ் பண்ணாது. நீங்க எதை அக்செப்ட் பண்றீங்களோ அதை தான் தரும். நினைவில் வைங்க, சோம்பல் ஈக்குவல் டு பழைய வாழ்க்கை, முடிவு ஈக்குவல் டு புதிய வாழ்க்கை. நண்பர்களே, உங்க வாழ்க்கையை மாற்ற பத்து வருஷம் தேவையில்ல, பத்து நிமிஷம் போதும். அந்த பத்து நிமிஷத்தில் நீங்க எடுக்க வேண்டிய முடிவு ஃபயர். நான் இனிமே இப்படித்தான் வாழ போறேன். இனிமே எக்ஸ்கியூஸ் இல்ல, இனிமே பிளேம் கேம் இல்ல, இனிமே ஃபியர் இல்ல. அந்த பத்து நிமிஷம்தான் ஒரு காமன் மனிதனை எக்ஸ்ட்ராஆர்டினரி மனிதனா மாற்றுது. உண்மை கசப்பா இருக்கும், ஆனா சொல்லணும். ஒன்னு கம்ஃபர்ட் ஜோன், ரெண்டு ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர், மூணு சொசைட்டி என்ன சொல்லுவாங்கன்னு பயம், நாலு பாஸ்ட் ட்ராமா, அஞ்சு நான் முடியாதுன்னு நம்பவே நம்புறது. உண்மை என்ன தெரியுமா? நீங்க முடியாததால இல்ல, நீங்க முயற்சி பண்ணாததால தான். Key rule number one, self discipline. Motivation வர காத்திருக்காத, டிசிப்ளின் கிரியேட் பண்ணு. Key rule number two, daily growth. தினமும் ஒரு சதவீதம் இம்ப்ரூவ் ஆகு. முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் equal to life transform. Key rule number three, no negative circle. Energy drain பண்றவங்களிடமிருந்து தூரம், பீஸ் தருவோர அருகில் வை. Key rule number four, skill greater than degree. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல ஸ்கில் தான் currency. Learn, practice, earn. Key rule number five, God plus hard work. வேண்டுதல் மட்டும் போதாது, உழைப்பும் சேரணும். தோல்வி வந்தா ஓடாதீங்க. தோல்வி ஈக்குவல் டு முடிவு இல்ல, தோல்வி ஈக்குவல் டு லெசன். தோல்வி உங்களை உடைக்க வரல, உங்களை கட்டமைக்கத்தான் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நீங்க விழுந்தா கூட எழுந்து நிற்க கற்றுக்கோங்க. நண்பா, உங்க வாழ்க்கை உங்க கையில தான் இருக்குது. அரசு இல்லை, உறவினர் இல்லை, சூழ்நிலை இல்லை, நீங்க தான் காரணம். இப்ப நீங்க அழுதா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு அழுகையை தரும். இப்ப நீங்க போராடினா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு வெற்றியை தரும். வணக்கம். இந்த வீடியோ முடியும் முன் உங்க மனசுக்குள்ள இந்த வார்த்தையை சொல்லுங்க, ஃபயர். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நான் என்ன வெல்ல போறேன். இந்த வீடியோ உங்க வாழ்க்கைய டச் பண்ணினா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மை இயர்னு எழுதுங்க. ஷேர் பண்ணி ஒருத்தருடைய வாழ்க்கையாவது மாற்றுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்க கையில தான் இருக்கு. இந்த பத்து நிமிஷம் முடிவு தான் உங்க மீதி வாழ்க்கையை எழுத போகுது.